ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம் S B O பற்றி. என்ன இன்ஃபர்மேஷன்னா, டீம் செலெக்ஷன் ஆப்ஷன் வந்து மறுபடியும் எனேபிள் ஆகிருக்குங்க. என்ன டீம் செலெக்ஷன் ஆப்ஷன்னா, ப்ரொமோஷனோ இல்லை சேல்ஸ் டீமோ கிடையாது, ரீஃபண்ட் டீம் ஆப்ஷன் தான் செலக்ட் ஆகிருக்கு. உள்ளே போய் பார்த்தா தெரியும். சரிங்களா? எப்போ லாகின் பண்ணிட்டு உள்ளே போனால் ஐஃபண்ட் ரீஃபண்ட் டீம் என்ன அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நல்லா நடக்குன்னு எல்லோரும் ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு நம்பிக்கை இந்த மக்கள் வந்துட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு இந்த ரீஃபண்ட் டீம் செலக்ட் பண்ணால் அவங்களுக்கு உண்டான அமௌண்ட் வந்துடும்னு அந்த அந்த ப்ராசஸ் என்ன, எப்படி அப்லோட் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருக்கிற ஆப்ஷன் வந்துட்டு வித்ட்ரால் எப்போ வரும்? இந்த கேள்வி எல்லாத்துக்கும் மனசில் ஓடிட்டுருக்குது. வாங்கினவங்க ஓகே, சைலண்ட்டாக இருக்காங்க. எனக்கு வந்துச்சுன்னு ஒரு மெசேஜை போட்டு அவங்க ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. வாங்காதவன் எனக்கு எப்போ வரும், எனக்கு எப்போ வரும், எல்லாத்துக்கிட்டையும் கே பேசிகிட்டு இருக்கிறாங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்காத நபர்கள் கூட, நம்பிக்கை இருக்கிற நபர்கள் கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு புலம்பலாம் இல்லை ஒரு ஆவலோட டெய்லி லாகின் பண்ணி நமக்கு வந்துருச்சா அப்படின்னு பார்க்குற நண்பர்களும் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பர்களே, S B O இவ்வளோ தூரம் போராடி வந்திருக்குது. சரிங்களா? கம்பெனி வந்து எந்த ரேஞ்சுக்கு போயிட்டு வந்திருக்குன்னு எல்லாம் அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா என்ன ஆகுது உங்களுக்கும் தெரியுது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம எனக்கு வரல எனக்கு வரலன்னு கேட்குறது சரியான உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்குங்க. அடுத்து எப்போ வரும் அந்த கேள்வி எல்லாத்துக்குள்ளே இருக்கிறதுல எனக்கு தான் இருக்குது. இருந்தாலும் சொல்கிறேங்க, நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுவோம். சரிங்களா? இன்றைக்கி வந்துடும் நாளைக்கு வந்துடும்னு சொல்கிற ஆப்ஷன்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. கூடிய சீக்கிரம் வந்துடும், வெயிட் பண்ணுவோம், எதிர்பார்ப்போம், நம்ம ஒர்க்கை டெய்லியும் பண்ணுவோம். சரிங்களா? அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை அச்சீவ் பண்ண முடியுங்க. சரிங்களா? எப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அடுத்து ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்துட்டு சப்மிட் பண்ண டாஸ்க் வந்து கரெக்டாக இந்த மாதிரி நிறையா இருக்கும். சரிங்களா? இது போல் பேஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்துட்டு அதில் நம்ம கரெக்டான யூஆர்எல் தான் போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு டேரெக்டாக போய்ட்டு கூகுளில் போய்ட்டு இந்த மாதிரி சர்ச் பண்ணி கோ கொடுத்தா அது உண்டானது வந்து வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம சர்ச் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. அதுக்கு உண்டானது வந்துட்டு வந்துருச்சு கரெக்டு. இதில் வந்துட்டு என்ன இருக்குது எது இருக்குதுன்னு ஃபுல் அப்டேட்ஸ் வந்து பார்த்துடலாங்க. எப்போ போல் நம்ம அப்டேட்ஸ் வந்து அப்பப்போ கொடுத்துட்ருப்போம். நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.